Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு இனிய நாளாய் அமைவதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் அதனுடைய 20வது வசனம். Genesis 28:20. அப்பொழுது யாக்கோபு, தேவன் என்னோடே இருந்து நான் போகிற இந்த வழியிலே என்னை காப்பாற்றி உண்ண ஆகாரமும் உடுக்க வஸ்திரமும் எனக்கு தந்து. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே கர்த்தர் கொடுக்கிறதான வார்த்தை, உங்கள் வழி தேவனுடைய வழியாகட்டும். Let your way be the way of the Lord. உங்கள் வழி தேவனுடைய வழியாய் இருக்கட்டும். இங்கே யாக்கோபை குறித்து நாம் பார்க்கிறோம். அவன் பெத்தேலுக்கு வருகிறான். அங்கே கர்த்தர் சொப்பனத்தில் அவனோடு பேசுகிறார், வாக்குத்தத்தங்கள் கொடுக்கிறார். இப்பொழுது அவன் கர்த்தரோடு கூட பேசும்போது, ஜெபிக்கும்போது அவன் ஆண்டவரிடத்தில் சொல்றான், நான் போகிற இந்த வழியிலே. அந்த வழி யாருடைய வழி? கர்த்தர் அவனுக்கு தந்த வழி அல்ல. இவனும் யாக்கோபுடைய தாயாகிய ரெபேக்காளும் ஈசாக்கும் சேர்ந்து எடுத்த ஒரு வழி. அது என்ன? ஏசாவின் கரத்திலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு உன் மாமனாகிய லாபானிடத்தில் போ, இந்த வழியில போ, யோர்தானை கடந்து போ. இப்படி இவர்களாக எடுத்த முடிவுதான் இந்த வழி. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, எப்போதும் ஆண்டவர்கிட்ட நீங்களா தெரிந்தெடுத்த வழியை காமிச்சு, ஆண்டவரே அதில் என்னை காப்பாற்றும், எனக்கு உண்ண உணவு தாரும், உடுக்க உடக்கி தாரும், இருக்க இடம் தாரும்னு கேட்கக்கூடாது. யாக்கோபு அப்படி தான் கேட்குறாரு. தன் வழியை தான் தெரிந்து கொண்டு இப்பொழுது ஆண்டவரிடத்தில் அதற்காக ஜெபிக்கிறார். ஜெபிப்பது மாத்திரமல்ல, ஆண்டவர்கிட்ட சொல்றாரு, இந்த வழியில நான் போய் வெற்றியோடு திரும்பி வந்தா இந்த இடத்துல உமக்கு நான் தசமபாகம் தர்றேன், அதாவது 10ல் ஒரு பகுதியை உமக்கு கொடுப்பேன், 9 பகுதியை நான் எடுத்துப்பேன். உங்களுக்கு கொடுக்குற பகுதியை பற்றி நீங்களும் கேட்கக்கூடாது, எனக்கு கொடுக்குற பகுதியை பற்றி நானும் கேட்க மாட்டேன். இப்படி ஒரு டீலை யாக்கோபு செய்ய ஆரம்பிக்கிறார். இதுதான் கர்த்தருடைய பார்வையிலே அது பிரீதியாய் இருப்பதில்லை. அநேகர் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் வாழ்வதால் அவர்கள் பார்க்கிற வழிகள் எல்லாமே தோல்வியான வழிகளாக இருக்கிறது. இந்த காலை வேளையில் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை, நீங்கள் தெரிந்து கொண்டிருக்கிற வழி கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வழியா, இல்லை என்றால் நீங்கள் அந்த வழியை தெரிந்து கொண்டு கர்த்தரிடத்தில் அதற்கு முத்திரை கேட்கிறீர்களா? இந்த காலை வேளையில் உங்களை ஆராய்ந்து பார்த்து உங்கள் வழியை நீங்கள் தெரிந்து கொள்ளாதிருங்கள். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நான் இந்த இடத்துல இருக்கிறேன். யாக்கோபு இப்படி ஜெபிச்சிருக்கணும், கர்த்தர் அதை எதிர்பார்க்கிறார். இந்த பெத்தேலில் இருக்க ஆண்டவரே, நீங்க எனக்கு எங்க போகணும்னு சொல்லுங்க. என் அண்ணனுக்கு பயந்து தான் நான் வந்திருக்கிறேன். என் சூழ்நிலை எல்லாம் உமக்கு தெரியும். நான் ஒரு எத்தன். ஏன்னா இன்னும் அதை யாக்கோபு ஆண்டவர்கிட்ட ஒத்துக்கல. இப்போ அவர் என்ன கேட்குறாரு? வாக்குத்தத்தம் கொடுத்த தேவன்கிட்ட, என் வழிக்கு நீர் ஒரு உத்தரவாதம் தாரும். இல்லை பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில் ஆண்டவர்கிட்ட நீங்க சொல்லுங்க, ஆண்டவரே உம்முடைய வழி என்னுடைய வழியாகட்டும். பவுல் அப்போஸ்தலனை பாருங்களேன், அந்த மத்தியான வேளையில குதிரையிலிருந்து கீழே விழுந்த உடனே ஆண்டவரை பார்த்து, நான் போகிற வழியில் என்னுடைய கண்களை திறவுங்கன்னு அவர் கேட்கல. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கேட்டார், ஆண்டவரே நீர் யார்? ரெண்டாவது கேட்டார் பாருங்க, நான் என்ன செய்ய நீர் சித்தமாயிருக்கிறேன். அதான் முக்கியமான ஜெபம். இப்ப பவுல்கிட்ட பிளானே இல்லை, தன் வழியே இல்லை. ஆண்டவர்கிட்ட கேட்கிறாரு, உம் வழி என்ன? அடுத்து பாருங்க, ஆண்டவர் பேசுறாரு அழகா, நீ நேர்த்தெருவுக்கு போ, இந்த பட்டணத்துக்கு போ, இந்த இடத்துக்கு போ. அழகா பிளான் சொல்லப்படுது. கேட்கும்போது கர்த்தர் கண்டிப்பாய் வழிகளை நமக்கு தெரிவிப்பார். ஏனென்றால் வேதம் நமக்கு எச்சரிக்கிறது, மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றும் வழிகள் உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள். யாக்கோபின் வழியை பாருங்க, அதற்கப்புறம் 20 ஆண்டுகள் எவ்வளவு கஷ்டப்பட்டு பிற்பாடு கர்த்தருடைய வழிக்கு வந்தார். இந்த காலை வேளையில சகோதரனே சகோதரியே, அருமையான யங் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ், அருமையான வாலிப தம்பி, உங்களோடு கூட கர்த்தர் பேசுகிறார். உன் வழிக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்புதல் கேட்காதங்க, ஆண்டவருடைய வழி என்னன்னு கேளுங்க. கண்டிப்பாய் சொல்லுவார். தைரியமாக இருங்கள், கர்த்தர் அவருடைய வழியை உங்களுக்கு தெரிவிப்பார். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் நீர் கொடுத்த இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய வழி எங்களுடைய வழியாகட்டும்.
யாரெல்லாம் திகைத்து போய் கலங்கி போய் தங்கள் வழிகளிலே தோற்று போயிருக்கிறார்களோ, கர்த்தருடைய ஆவியானவர் நீர் அவர்களோடு கூட இந்த வார்த்தையை கொண்டு பேசியிருக்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் தங்கள் பாதையை உம்மை கொண்டு சரிப்படுத்திக் கொள்ள உதவி செய்யும். துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களுக்கான வழியை காண்பித்து வெற்றி சிறக்க பண்ணுவார். ஆமென்.